இதன் அருகே பிளாட்டு ரியல் எஸ்டேட்காரங்களும் பிளாட்டு போட்டு வந்துட்டாங்க. இது கோட்டைமேடு என்று அழைக்கப்பட்ட பகுதியாகும். இங்கு கயத்தாறில் நாம் கோட்டைமேடு என்று அழைக்கப்படும் இடத்தில் பீரங்கி மேடு என்ற ஒரு பகுதியானது காணப்படுகின்றது. அந்த இடத்தில் தான் நிற்கின்றோம். நான் எனக்கு பின்னாடி தெரிகிறது அந்த கல் தான். இந்த கல் இந்த பீரங்கி மேடு அந்த அழைக்கப்படும் இந்த இடத்தில் மேலே வைக்கப்பட்டுள்ளது. இது இந்த மணல் மேட்டுக்கு மேலே வந்து ஒரு கல் ஒன்று வச்சுருந்துருக்காங்க இடையில. அதாவது அரண்மனை இடிக்கப்பட்ட பிறகு இந்த மணல் மேடு செயற்கையாக உருவாக்க.
நெடியோன் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கயத்தாறு. ஏற்கனவே கயத்தாறு பகுதியை பற்றிய ஏராளமான பதிவுகள் நமது வலையொலி காட்சியில் இருக்கின்ற யூடியூப் சேனலில். இப்பயும் நீங்க அதை பார்க்கணும்னா போய் பார்த்துக்கலாம். ஐவர் பாண்டியர்களை பற்றி விரிவாக நான் பதிவிட்டு வருகிறேன். கடந்த 2-3 ஆண்டுகளாக இந்த பகுதியில் ஆராய்ந்த தகவல்களை நான் உங்களுடன் பகிர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடமானது சரியா ஐவர் பாண்டியர்களுடைய கோட்டையை பத்தி கடந்த 2 பதிவுகளில் பார்த்தோம். இப்ப அந்த ஐவர் பாண்டியர் கோயிலுக்கும் திரு வேங்கடமுடையார் கோயில் தான் தெரியுது இல்லையா? அந்த வேங்கடமுடையார் கோயில் சின்னதா அந்த அதாவது சிவப்பு வெள்ளை அடிச்சு அதுக்கு இப்போ இடையில வந்து ஒரு பீரங்கி மேடு அப்படின்னு ஒரு செயற்கையான மணல் மேடு காணப்படுகின்றது. அதான் மண்மேடு. இது நம்ம இப்ப அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். அதை பத்திய தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கயத்தாறு பழைய பேருந்து நிலையம் பகுதியிலிருந்து புதிய பேருந்து நிலையம் ஒண்ணுதான். அந்த இடத்துல இருந்து யூனியன் அலுவலகம், யூனியன் ஆபீஸ் இருக்கு. அங்கிருந்து நம்ம வந்து அதுல இருந்து கிட்டத்தட்ட யூனியன் ஆபீஸ் என்று சொல்லப்படும் அந்த அலுவலகத்திலிருந்து கிழக்கு நோக்கி போனோம்னா சரியா கிட்டத்தட்ட 200 மீட்டர் தொலைவில் அந்த பீரங்கி மேடும் வேங்கடமுடையார் கோவிலும் பழைய அரண்மனை அதாவது கோட்டை பகுதிகளும் காணப்படுகின்றன. இப்ப வேங்கடமுடையார் கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்க, உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறதுக்காக நான் வாகனத்துல, அதை 2 சக்கர வாகனத்துல பைக்ல திருப்பி நான் தெற்கு நோக்கி போறேன். அந்த பீரங்கி மேடு தெரியுது இல்லையா? இதுதான் அந்த பீரங்கி மேடு. இதை உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் அந்த இரு சக்கர வாகனத்துல வந்தது. இது செயற்கையாக உருவாக்கப்பட்டது. அங்கிருந்து திருப்பி நம்ம வேங்கடமுடையார் கோயிலை பார்த்து போறோம். இது அந்த காட்சிகள் உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த பகுதி அப்படின்னு தெரியறதுக்காக. இப்ப நம்ம அந்த கோட்டை பகுதியிலிருந்து வேங்கடமுடையார் கோயில் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதுல இடது பக்கமா, அதாவது மேற்கு பக்கமா அந்த பீரங்கி மேடு காணப்படுது. பீரங்கி மேடு அப்படின்னா என்ன? அது வழக்கு சொல்ல காணப்படுது. ஒரு செயற்கை மண்மேடு அந்த இடத்துல உருவாக்கி இருக்காங்க. யார் உருவாக்குனா அப்படின்னு தெளிவா தெரியல. ஒருவேளை பாண்டியர்களுடைய ஆட்சி காலம் முடியும் பொழுது, அதாவது வெட்டும் பெருமாள் பாண்டியர் இந்த பகுதியை ஆட்சி செய்யும் பொழுது, அதுக்கு பின்னாடி விஸ்வநாதநாயக்கர் இந்த பகுதியை கைப்பற்றும் பொழுதும் உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தெளிவாக தெரியவில்லை. இந்த பகுதியில மணல் மேடு செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆங்கிலேய ஆவணங்களில் இது காணப்படுகின்றது, செயற்கையாக மணல் மேடு என்று. பீரங்கி மேடு அப்படின்னு எதுக்கு வச்சாங்க அப்படின்னு தெரியல.
யூசுப் கானும் ஆங்கிலேயர்களும் இந்த பகுதியில வந்து கைப்பற்றுவதற்காக அவர்கள் படை வந்த பொழுது இந்த பகுதியில, அதாவது கோட்டைமேடு பகுதியில 2 சுவர்கள் இருந்ததா அவங்களுடைய ஆவணங்களில் காணப்படுகின்றது. அதை போல பாத்தீங்கன்னா அந்த நேரத்திலே இந்த பீரங்கி மேடு செயற்கையாக உருவாக்கப்பட்ட மேடு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா யார் உருவாக்குனா, யார் இதுல பீரங்கியை வச்சு சுட்டாங்க அப்படின்னு தெரியல, அதை பத்திய தகவல்கள் இல்லை. ஆனா இந்த மேட்டுல ஒரு கல் ஒண்ணு காணப்படுது. அது வந்து அதுல சின்னதா விளக்கு ஏத்துற மாதிரி, அதை எண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்துற மாதிரி சின்ன உடைச்சி அதை குடஞ்சி எடுத்துருக்காங்க. அதுல விளக்கும் ஏத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தொடர்ந்து விளக்கு எரிச்சிருக்காங்க. அதான் வேங்கடமுடையார் கோவில் இடிக்கப்பட்டதாகவும் இல்லை இடிஞ்சு போனதாகவும் சிதிலம் அடைந்ததாகவும் அதோடைய கல்லை ஒண்ணு மேல எடுத்துட்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் அவங்க இதை வணங்கினதாகவும் அது அதோடைய பூசாரி வந்து இங்க வணங்கினதாகவும் சொல்லப்படுது. 15 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க வணங்கப்படவில்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை திருப்பி கட்டிட்டாங்க. கெட்டும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதாவது இந்த கோயிலை திரும்பி கட்டினதுனால அந்த கோயிலே பூசை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த கல் வணங்கப்படாம கைவிடப்பட்டதா தெரிகின்றது. ஆனால் இது ஒரு ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான வியப்புக்குரிய அது அனுமானிசிய அப்படி கூட சொல்லலாம். அதை தமிழ் இல்லை அந்த வார்த்தை இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு மர்மம் நிறைந்த மணல் மேடாதான், இந்த மண் மேடாதான் இது காணப்படுது. பாருங்க, இந்த இடத்துல வந்து ஏராளமான கற்கள், ஒண்ணு கோவிலா இருக்கணும் அப்படின்னா அரண்மனையா இருக்கணும், அதோடைய இடைஞ்சு போன சிதிலங்கள் நிறைய அதே இடத்துல அப்படியே காணப்படுது. இது ஏன் இது கைவிடப்பட்டது? அதுக்கப்புறம் வந்து யார் இந்த இடத்துல வந்த, ஒருவேளை பாண்டிய மன்னர்கள் இந்த இடத்த கைவிட்டுட்டு போயிட்டா, பாண்டிய மன்னர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டுல அந்த பகுதி ரொம்ப நாளா இருந்திருக்கு. அதான் பாண்டியர்களுடைய ஆட்சி இருந்தது வரைக்கும். அதான் மதுரையில பாண்டியர்கள் ஆட்சியை இழந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1570 வரை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு 70-80 வரை இருந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் அதான் இளவேலங்கால் போர், அது தொடர்ந்து கிட்டத்தட்ட 15.
இப்பொழுது அந்த கோட்டைமேடு பகுதியில் தான் இருக்கின்றோம். இந்த பகுதியில் தான் கற்களும் காணப்படுகின்றன. இப்பொழுது இதன் அருகே ஃப்ளாட்டு ரியல் எஸ்டேட்காரங்களும் ஃப்ளாட்டு போட்டு வந்துட்டாங்க. இது கோட்டைமேடு என்று அழைக்கப்பட்ட பகுதியாகும். இங்கு இடிந்துவிட்ட கற்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த பகுதியில் இடிந்துவிட்ட கற்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கி மேடு என்று இந்த அழைப்பாங்க. இதுக்கு மேலே கல் ஒன்று இருக்குது. பெருமாள் கோவில், அதாவது கோவில் இடிஞ்சு பட்டதுனால இந்த இடத்துல மேலே வச்சு நிறைய நாள் அதை பூசாரி வந்து கும்பிட்டுருக்காரு. அதுக்கு பின்னாடி இப்பொழுது கோவிலானது கட்டப்பட்டு விட்டது தனியாக. இந்த இடத்துல பார்த்தா ஏராளமான கற்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடம் இப்பொழுது வரை, அதாவது கயத்தாறு பாண்டியர்கள் அதை போன்று பாண்டிய மன்னர்களின் கோட்டைகள் இருந்திருப்பதற்கான அடையாளங்கள் காணப்படுகின்றன. ஆனால் இந்த இடத்துல எந்த அகழ்வாய்வும் இப்பொழுது வரை மேற்கொள்ளப்படவே இல்லை. அனைத்து அகழ்வாய்வு மேற்கொள்ளப்படுவதற்கான அனைத்து பொருட்களுமே இங்கு கிடைக்கின்றன. கோட்டையின் சிதிலமடைந்த பகுதிகள், கோயிலின் பகுதிகள் என்று ஏராளமாக இந்த பகுதியில் கிடைக்கின்றன. இனியாவது அரசு விழித்து கொண்டு இந்த பகுதியில் உடனே அகழ்வாய்வை மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களின் ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. இல்லாட்டி இந்த இடத்த கூட க்ளீன் பண்ணியிருக்காங்க. சீக்கிரம் இந்த இடத்த கூட அவங்க ஃப்ளாட்டு போட்டு விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இந்த மேடு, அதாவது இப்ப அதுக்கு மேலதான் நிக்கிறோம். அந்த கல்லு கூட அங்கதான் இருக்கு, விளக்கேத்தி வச்ச கல்லு. அது இப்ப புதர் மண்டி கிடக்குது. ஏராளமான முள்ளு செடி முளைச்சு கிடக்குது. நான் மேல போனேன், போய் அந்த அதோடைய கல்லை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இதான் அந்த கல் உள்ள பகுதி. அந்த கல்லை விளக்கேத்துற மாதிரி சின்னதா குடஞ்சி எடுத்திருக்காங்க. அதுல எண்ணெய் ஊத்தி விளக்கு திரி போட்டு விளக்கு எரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட சில நூறு ஆண்டுகள் தொடர்ந்து விளக்கு எரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
கயத்தாறில் நாம் கோட்டைமேடு என்று அழைக்கப்படும் இடத்தில் பீரங்கி மேடு என்ற ஒரு பகுதியானது காணப்படுகின்றது. அந்த இடத்தில் தான் நிற்கின்றோம். நான் எனக்கு பின்னாடி தெரிகிறது அந்த கல் தான். இந்த கல் இந்த பீரங்கி மேடு அந்த அழைக்கப்படும் இந்த இடத்தில் மேலே வைக்கப்பட்டுள்ளது. இது கோவிலாக வணங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதாவது பெருமாள் கோவிலுக்கு இங்கு விளக்கேற்றியுள்ளார்கள். அருகில் இருந்த பெருமாள் கோவில் இடையில் இடிந்து விட்டதாகவும் அதன் பிறகு இங்கு வைத்து விளக்கேற்றப்பட்டதாகவும் கடந்த 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு ஒரு பூசாரி வந்து அந்த பூசையை செய்து சென்றதாக தெரிகின்றது. இப்பொழுது அவர் திருநெல்வேலியில் இருப்பதாகவும் இறந்து போய்விட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த இடம் இப்பொழுது இந்த இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளானது கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. அதை இது மேடாக, அதை இயற்கை மேடு கிடையாது, செயற்கை மேடாக உருவாக்கப்பட்ட பகுதியாக இருக்கின்றது. இப்போ அந்த இடத்துல நிற்கிறோம். தெரியும், இந்த இடத்துல இப்போ முள் புதர்களுக்கு இடையே தான் இந்த பகுதியானது காணப்படுகின்றது. இந்த இடத்துல தான் அந்த கல் ஒன்று மட்டுமே காணப்படுகின்றது. எதிரே பெருமாள் கோயில் இருக்கின்றது. இந்த மணல் மேட்டுக்கு மண் மேட்டுக்கு கீழே ஒரு இடிந்துபட்ட நிறைய கற்கள் காணப்படுகின்றது. இந்த பக்கத்தில், அதாவது இதுக்கு தெற்கு பக்கத்தில் கோட்டை இருந்ததாக தெரிகின்றது. அந்த கோட்டையின் சிதிலங்களும் இப்பொழுதும் அங்கே தான் கிடைக்கின்றன. இந்த இடத்தில் அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டும். இந்த இடத்தில் அது ஐவர் பாண்டியர்கள், கயத்தாறு பாண்டியர்களை பற்றிய ஏராளமான தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அரசு ஏதோ இந்த இடத்தை கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கின்றது. ரியல் எஸ்டேட்டுக்காரங்களும் இங்கே பக்கத்துலேயே தான் ஃப்ளாட்டு போட்டுக்கிட்டு வராங்க. இந்த இடமும் ஆக்கிரமிக்கப்படலாம் என்று தெரிகின்றது. ஆனால் ஆக்கிரமிக்கக்கூடாது என்று அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது.
வாங்க, அந்த மணல் மேட்டில் இப்ப மேலதான் இருக்க மண் மேட்டு மேல அந்த கல்லுல இருந்து நம்ம கீழே இறங்கி போவோம். வெறும் எல்லா இடத்துலயும் முள்ளு செடி முளைச்சி ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல அந்த இடையில தான் கல் இருக்கு. ஏன்னா விளக்கேற்றி தொடர்ந்து வைக்காததுனால இப்ப வந்து யாரும் அந்த செடிகளை சுத்தம் பண்ணி அந்த மேட்டை வந்து சுத்தமா வச்சுக்கல. ஆனா அந்த இடம் சுத்தமா வைக்காததுனால ஒரு பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. இந்த இடம் சுத்தி உள்ள இடங்கள் எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. இது அரசு நிலமா தனியார் நிலமா என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனா இந்த இடத்த ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அரசாங்கமே, அதாவது இந்த கயத்தாறு வட்டாட்சியர் வந்து அந்த இடத்துல போர்டு ஒன்று வச்சிருக்காரு, அறிவிப்பு பலகை, யாரும் வந்து ஆக்கிரமிக்க கூடாது. ஏன்னா ஆக்கிரமிச்சுட்டாங்க, அந்த இடத்துல பிளாட் போட்டிருக்காங்க, கல்லெல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல அரண்மனையோட எச்சங்களும் அதே போல வேங்கடமுடையார் கோவிலோட எச்சங்களும் மண்ணும் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு தனியார் நிலமாக இருப்பதற்கான கிட்டத்தட்ட 170 ஆண்டுகளுக்கு முன்பு, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு தனியார் நிலம் கிடையாது. அதற்கு பிறகு தனியார் நிலமா மாத்தியிருக்காங்க, பட்டா கொடுத்து மாத்திருப்பாங்க போல தெரியுது. எவ்வளவு தனியார் நிலம் எவ்வளவு தனியார் நிலம் தெரியல. இப்ப அந்த இடம் தான் சுத்தி இந்த மணல் மேட்டை சுத்தி மண் மேட்டை சுத்தி பிளாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி இந்த மண் மேடை காணாம போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தெளிவா அரசானது ஆய்வு செஞ்சு இந்த இடம் வந்து எவ்வளவு அரசோடைய நிலம் அப்படிங்கிறத பாதுகாக்கணும். அது இந்த பகுதி மக்கள் பலரும் கோரிக்கை வச்சதுனால இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். பாண்டிய மன்னர்கள் உயிர்ப்போடு இருந்த பொழுது இந்த பகுதியில் அவங்க கோட்டை இருந்திருக்குது, அது திருவேங்கடமுடையார் கோயில் இருந்திருக்குது. இதோடைய வடக்கு பகுதியில் திருவேங்கடமுடையார் கோயிலும்.
இப்பொழுது நாம் கயத்தாறில், அதாவது கயத்தாறு பாண்டியர்கள், ஐவர் பாண்டியர்களின் ஆட்சி பகுதியான அவர்களின் அரண்மனை இருந்த பகுதியில்தான் கோட்டைமேடு என்று இந்த பகுதி அழைக்கப்படுகின்றது. இன்றும் அந்த கோட்டைகளின் இடிந்த பகுதிகள் இங்கே காணப்படுகின்றன. இந்த கோட்டை மேட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மணல் மேடு, செயற்கையாக உருவாக்கப்பட்ட மணல் மேடு பாருங்க. பின்னாடி இந்த மணல் மேடு காணப்படுகின்றது. இந்த மணல் மேட்டுக்கு மேலே வந்து ஒரு கல் ஒன்று வச்சுருந்துருக்காங்க இடையில. அதாவது அரண்மனை இடிக்கப்பட்ட பிறகு இந்த மணல் மேடு செயற்கையாக உருவாக்க ரொம்ப பக்கத்தில் தான் காணப்படுது. இந்த இடமானது அரசின் நிலமா அல்லது தனியார் நிலமா என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. ஆக்கிரமிக்க கூடாது என்று அதாவது அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அறிவிப்பு பலகை வைத்த பிறகு நான் வந்து பார்த்தால் இந்த பகுதி செம்மண்கள், அதாவது செம்மண் நிரப்பி ஃப்ளாட்டு போடுறதுக்காக இந்த பகுதியை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த பகுதியை ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் அந்த அறிவிப்பு பலகை அங்கே வச்சுருந்தாங்க. ஏன் தெரியல, இந்த பகுதியில் இப்போ வந்து இந்த ஐவர் பாண்டிய கயத்தாறு பாண்டியர்களின் பழமையான அரண்மனை உள்ள பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் இருக்கும் வரலாறும் அழிந்து போய் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த பகுதி கிட்டத்தட்ட முழுவதும் ஆக்கிரமிக்கப்படும் சூழலில் தான் காணப்படுகின்றது. இந்த அரண்மனை பகுதியானது எல் வடிவத்தில் சுவரானது இந்த பகுதி முந்தி சென்றிருக்கின்றது. இப்பொழுது இது பீரங்கி மேடு என்று அழைக்கப்படும் இடத்தில் தான் இருக்கின்றோம். பீரங்கி மேடை நோக்கி தான் இப்பொழுது நடந்து போய் கொண்டிருக்கின்றோம். இந்த மொத்த இடத்திலும் இப்பொழுது ரியல் எஸ்டேட்டால் பிளாட் போடப்பட்டு வருகின்றது. ஆனால் அறிவிப்பு பலகையும் காணப்படுகின்றது. வாங்க, அந்த அறிவிப்பு பலகையில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம் கயத்தாறு கிராமம் புலம் எண் 353 1B 354 2 நிலங்கள் வெடிகுண்டு புறம்போக்கு என உள்ளது. இந்த நிலத்தில் அத்துமீறுபவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் வட்டாட்சியர் கயத்தாறு என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இந்த இடமானது அந்த 2 நிலங்களை தவிர்த்து மற்ற நிலங்கள் தனியார் நிலமாக காணப்படுகின்றது. ஆனால் இடைக்காலத்தில் பட்டாவானது தரப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. ஏனெனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அரண்மனையின் பல எச்சங்கள் காணப்படுகின்றன. இது எப்படி தனியார் நிலமாகுச்சு அப்படிங்கிறதுக்கான கிட்டத்தட்ட 50 முதல் 60 ஆண்டு கால ஆவணங்களை நாம் சோதனை செய்தால் முழுவதுமான தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இந்த கயத்தாறு பகுதியில் பழங்கால எச்சங்கள், பாண்டியர்கால எச்சங்களும் அதற்கு முந்தைய எச்சங்களும் ஏராளமாக காணப்படுகின்றன. சேமா கணபதி தமிழக தொல்லியல் துறையில் பணியாற்றியவர். காலந்தோறும் கயத்தாறு என்ற நூலை எழுதியுள்ளார். அந்த நூல் ஆய்வுக்குரிய ஆய்வு செய்யப்பட்டு எழுத நூலாக காணப்படுகின்றது. அதில் கயத்தாறை பற்றிய ஏராளமான தகவல்கள் காணப்படுகின்றன. இந்த பகுதியானது பாங்காடு என்று அழைக்கப்பட்டதாக அவர் தெரிவிக்கின்றார். அதாவது இந்த கோட்டைமேடு, இந்த மண்மேடு மற்றும் வேங்கடமுடையார் கோவில், இந்த பகுதி அனைத்துமே அரசின் கட்டுப்பாட்டில் அந்த காலத்தில் இருந்ததாகவும் அந்த பாங்காடு என்று அழைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதில் தான் அந்த மண்மேடானது காணப்படுகின்றது. அதாவது 1700களின் இறுதியில் 2 முறை இந்த பகுதி தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கிறார்கள். அதே போன்று சில, அதாவது ஆங்கிலேயர்களின், அதே போன்று யூசுப் கான் அழைத்து வந்த சில முஸ்லிம் படை வீரர்களின் சமாதிகளும் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. ஏராளமான கோவில்களும் காணப்படுகின்றன. நீங்க இது வந்து பாங்காடு என்று அழைக்கப்படும் இந்த பகுதியில் உள்ள மணல் மேட்டுக்கு மண்மேட்டுக்கு கீழே, அதாவது கோவிலோ இல்லாட்டி அரண்மனையோ இடிஞ்ச சிதிலங்கள் முன்னாடி இன்னைக்கும் காணப்படுது. அதை ஜேசிபி பொக்லின் வண்டி வச்சு அதை ஒதுக்கி விட்டுருக்காங்க. அது எப்படி தனியார் நிலமாவுச்சு அப்படிங்கிறத பத்தி தகவல்கள் இல்லை. வாங்க அந்த பாங்காடை சுத்தி பார்ப்போம். இந்த பாங்காடு பகுதியில நீங்க பார்க்கலாம். இது வந்து ஏரியல் வியூ, வானிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சியாக இருக்கின்றது. இன்ஸ்டா 360 வச்சு அந்த காட்சிப்படுத்தப்பட்ட அந்த காட்சி நமக்கு தெரியுது. இப்ப நம்ம அந்த பாங்காட்டு பகுதியில் அந்த மண்மேட்டுக்கும் அந்த அரண்மனை சுவத்துக்கும் நடுவுல நிக்கிறோம். ஏன் இந்த பகுதி இவ்வளவு நாள் ஆய்வு செய்யப்படாமல் இருக்கின்றது என்பதை பத்தி நமக்கு தெரியல. ஏராளமான ஆவணங்கள் காணப்படுகின்றன. பல நூல்களிலும் இந்த தகவல்கள் இருக்கின்றன. ஆங்கிலேயர்களுடைய ஆவணங்களிலும் காணப்படுகின்றன.
இந்த கயத்தாறு பகுதியில் பாண்டிய மன்னர்கள் இறுதியாக 1550 முதல் 1570 70-80 காலகட்டம் வரை மிகப்பெரிய போர்களை விஸ்வநாத நாயக்கரோடு நடத்தி அவர்கள் அதன் பிறகு காணாமல் போயிருக்கிறார்கள். இது ஏராளமான ஆங்கிலேயர் ஆவணங்களிலும் காணப்படுகின்றன. அதே போன்று போர்ச்சுகீஸ் ஆவணங்களில் காணப்படுகின்றது. ஆகவே அவர்களை பற்றிய இறுதிகால எச்சங்களை அரசு தொல்லியல் ஆய்வுகள் மூலம் எடுத்து மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களின் மிகவும் ஒரு தாழ்வான கோரிக்கையாக இருக்கின்றது. அரசு விரைவில் பரிசீலிக்க வேண்டும் என்பதும் ஒரு நியாயமான கோரிக்கையாகத்தான் காணப்படுகின்றது.